ராணி பாரம்மா மூணுலோக உடைய சிவனின் ராணி பாரம்மா ராணி பாரம்மா. வீர கம்பீரோலி தாயோ ஸ்ரீதேவி பாரம்மா. கஜமுகஜனலி வீர கம்பீரோலி தாயோ ஸ்ரீதேவி பாரம்மா. அம்பா பவானி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி பாரம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி பாரம்மா. குருநாத புதல்வி தவசித தாயே மங்கள மாமயே பாரம்மா. குருநாத புதல்வி தவசித தாயே மங்கள அருள்வாயே. கருமாரி பகவதி சமயபுரம் மகமாயி கருமாரி பகவதி.
வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிं समर्पयामि. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய அகாரோக.
வேத புகழும் கண்ணபுர தாயல்லவா, மதுரையிலும் நல்லாட்சி புகழ் சொல்லவா, மாகாளி ஸ்ரீதேவி எம்மை காக்கவா. மதுரையிலும் நல்லாட்சி புகழ் சொல்லவா, மாகாளி ஸ்ரீதேவி எம்மை காக்கவா. அழகு அழகு எங்களம்மா பார்க்க வாருங்கள், பழக பழக பக்தி பெருகும் பாட வாருங்கள். சரணம் சரணம் மாரியம்மா சரணம்.
சரி ஓகே. மடத்துல எங்க சரி அண்ணா, ஓகே. ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्च अग्निश्च स्कन्दारकतान्द्रवं श्रीवत्सस्सायुष्यमारोग्यं शोभमानं महीयते। धान्यं धनं वृषुं बहुत्र लाभं सतसंवत्सरं दीर्घमायुः महाश्रीतन्तिमार्गं सर्वाभिष्टमहाप्रसादबलसिद्धिरस्तु षण्मङ्गलानि भवन्तु। தந்திமார்கம்பாள் சர்வாபிஷ்ட மகாபிரசாதபல சித்திரஸ்து. சரி, கோவில் சுத்தி முன்னாடி வச்சு விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படி மாலையோட கோவில் சுத்தி கோவில் சுத்தி முன்னாடி கொடிக்கு.